வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பால் மாடு பண்ண வச்சுருப்பீங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுகளில் வந்து ஃபேட் கண்டென்ட்டோட நமக்கு ஃபேட் கண்டென்ட் இல்லை இல்லைன்னு ரொம்ப கவலைப்படுவீங்க. எந்த மாடுடா வாங்குறது நமக்கு ஃபேட் கண்டென்ட்டுக்காக அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையில் இருப்பீங்க. அந்த மாதிரி யோசனைகள் இப்போ தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா உயர்தர ஜெர்சி அப்புறம் உயர்தர கிர் என கலப்பினம் சேர்ந்துருக்கிறதால மாட்டை பொறுத்தவரையில் மடி அம்சம் பட்டையை கலப்புது. அவ்வளோ ஒரு மடித்தோர்னா அவ்வளோ ஒரு காம்புக்கான இடைவெளிகள், அவ்வளோ அழகு. மாட்டை பொறுத்தவரையில் இரண்டாவது ஈத்து மாடு தான். ஒரு சூப்பர் மாடு, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் நேற்று கண்டு போட்டிருந்தது, கொடி எல்லாமே சூப்பராக விழுந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சீம்பால் கறந்தாச்சு, காலையில் சீம்பால் கறந்தாச்சு. இப்போ மூணாவது நேர கறவை. சரியா? இந்த மூணாவது நேர கறவைக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லிட்டர் மாடு தொட்டுட்டு கிட்டத்தட்ட கண்ணுக்குட்டியை மட்டும் மூணு நிமிஷம் வீடியோவில் குடிக்க விட்ருப்போம். கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் நெருக்கி ரெண்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு செகண்ட் கிட்ட குடிக்க விட்ருப்போம். அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு காம்பை ஃபுல்லாத்தையுமே கண்ணுக்குட்டி அடிச்சிடும், அந்த அளவுக்கு குடிக்க விட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கண்ணுக்குட்டி கொடுக்காம நம்ம பாலை கறந்து காட்டியிருக்கோம்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக நம்ம மாடுகள் எங்கேயும் இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த கஸ்டமருக்குமே நம்ம வந்து ஒரு மாட்டில் விட்டது கிடையாது இது வரைக்கும். ஒரு கஸ்டமருக்கு நம்ம மாடு கொடுக்குறோன்னு இருந்ததுன்னா குறைஞ்சவங்களுக்கு அஞ்சு மாடுக்கு மேலே நம்ம கொடுத்துருப்போம். அது நமக்கு உங்களுக்கு ஆன்லைன் வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல தரத்தில் ரெட்டை குறுக்கில் நல்ல ஜெய்ஜாட்டிக்கான மாடு, நல்ல பெரும் மாடு. மாட்டை பொறுத்தவரையில் மாடை பொறுத்தவரையில் கண்டே கிட்டத்தட்ட மாடுகளுக்கு தேவையில்லை, கண்டு இல்லாமல் கூட பால் பீச்சுறதுக்கு நிற்கும். அவ்வளோ குண வளத்தில் ஒரு சூப்பரான மாடு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரேரான ப்ரீடுன்னு சொல்லலாம். மாடை பொறுத்தவரையில் இப்படி ஒரு ஜெய்ஜாண்டிக்கான இப்படி ஒரு நல்ல மாடு கிடைக்கிறது ரேரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாட்டிலேருந்து நாலு மாடு மட்டும்தான் நம்ம கிரு மாடு எடுப்போம். அதுவும் வந்து செலக்டட் ப்ரீடாக எடுப்போம். ஏன்னா வந்து குணம் இருக்கணும், பால் கறவைக்கு நல்லா இருக்கணும், இது எல்லாத்தையும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து கண்டிப்பாக அந்த மாடை ஈனி அதை வந்து கறக்கிறத காட்டணுங்க ஒரே காரணத்துக்காக தான் அந்த மாடை ஈன்ற வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம். கொடுக்கணும்னு நினச்சிருந்தா நம்ம எப்போவே கொடுத்துருந்துருக்கலாம். உங்களுக்கு சட்டி எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டிட்டு தான் கறக்கிறோம். நீங்கள் அதனால் கறவையை பார்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கூட நம்ம கறவை கறக்கும் போது நிப்பாட்டி இருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு. மாடை வந்து பார்த்திங்கன்னா கயிறை வேணும்னே நம்ம வந்து லூஸாக கட்டியிருப்போம். நல்லா பாருங்கள், கயிறை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலையை தூக்கி நிற்கிற அளவுக்கு லூஸாக கட்டியிருப்போம். ஏன்னா ரொம்ப டைட்டாக கட்டி நம்ம கறக்கிறோங்கிற மாதிரி கிடையாது. இன்னொன்று சோறு ஓரத்தில் வச்சு மாட்டை நம்ம கறக்கலை, தொழுவில் நட்டு சென்டரில் விட்டு கறந்துருக்கோம். ஏன்னா மாடை பொறுத்தவரையில் மூணாம் நேர கறவெல்லாம் கிரு மாடுகளை பொறுத்தவரையில் காலை தூக்கி வைக்கும். இது எப்படி ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு கறவையோட தூரி, காம்போட நீரம், ஒரு காம்பை ஃபுல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணூட்டி குடிச்சிட்டு, சரியா, ஒரு காம்பை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் காம்பை ஃபுல்லாத்தையும் குடிச்சிட்டு உங்களுக்கு வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய கறவை தூரியும் ஃபஸ்ட்டே காட்டணுங்கிறதுக்காக அந்த சைட்லேயும் நம்ம கறக்க சொல்லியிருக்கோம். நாலு காம்புக்கான தூரிகளை பாருங்கள், அவ்வளோ ஒரு பெரிய தூரி. உங்களுக்கு வந்து சீம்பால் தான் இன்றைக்கி. சீம்பால்லேயே வந்து பார்த்திங்கன்னா கறவை தூரிகள் அவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு நிமிஷம் கூட அந்த மாடை கறக்கிறதுக்கு ஆகியிருக்காது டைம். கிட்டத்தட்ட மாட்டில் வந்து இப்போ பத்து லிட்டரு நெருக்கி இருந்தது. இந்த சட்டியை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. வந்து நீங்கள் வந்து மாடை கறவையை பார்க்குறது ரெண்டு வேளை கறவை நீங்கள் பார்த்து எடுக்கிறதுக்கு ரூம் இருக்குது, தங்கி கூட எடுத்துக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சட்டி கறந்த சட்டி சட்டி இருக்குது. அந்த சட்டியில் வந்து நீங்கள் பால் உலக்க வச்சு எவ்வளோ லிட்ரு இருந்ததுங்கிறதையும் நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கிடலாம். அவ்வளோ அளவுக்கு கறவையில் சூப்பர் மாடு. கறவை மட்டும் இந்த மாட்டில் பெரிய சிறப்பம்சம் கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரை ஜெர்சியை விட ஃபேட் கண்டென்ட் பட்டையை கிளப்பும். மாட்டுக்கு எருமை பாலுக்கு கிட்டத்தட்ட நிகராக ஓரளவு அதுக்கு எருமை பாலுக்கு வந்து ச செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திக்னஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிர்கிராஸ் மாடுகளில் இருக்கும். அதனால தான் நிறையா பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாடுகளை தேடி அலைவாங்க. பட் மாடுகள் இந்த மாதிரி மாடுகள் கிடைக்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நல்ல தூரிகளும் இந்த மாதிரி குணத்துலேயும் மாடுகள் அமையாது பண்ணைகளுக்கு. நிறைய இடத்துல தேடி பார்ப்பாங்க, மாடுகளுக்கு அலைஞ்சிருப்பாங்க, யாருக்குமே கிடைச்சிருக்காது. நம்ம பண்ணையில் எடுக்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணி கொடுப்போம். கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாட்டுக்கு வந்து கஸ்டமர் ஒருத்தர் இருந்திருந்தார் வந்திருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வீடியோஸோ எதையோ பார்த்து தான் கஸ்டமர் வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸை சென்ட் பண்ணிலாம் விட மாட்டோம். அவங்களா கேட்டு எடுத்துகிட்டு போகட்டு, நம்மளாம் அவங்கள வந்து ஆசைப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வீடியோஸ் வந்து அவங்களுக்குலாம் அனுப்பலை. இதே மாதிரி கேரளாக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நாகர்கோவில் சைடாக இருந்தாலும் சரி, இப்படி மாடுகளை விரும்புவாங்க. நாகர்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பாலோட திக்னஸ் தான் ரொம்ப ரொம்ப பார்ப்பாங்க மார்த்தாண்டம் சைடும். ஏன்னா வீட்டுகளுக்கு பால் கொடுப்பாங்க, எல்லாருமே வீட்டுகளுக்கு தான் பால் கொடுப்பாங்க. அப்படி உள்ள கஸ்டமருக்காக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி, நல்லா பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு சூப்பரான மாடு. என்ன தேவையாளருக்காக இருந்தாலும் சரி, நிறைய பேர் ஹெச்எஃப் மாடு வாங்கி போட்டு அதோட பால்களை நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்க. அப்போ ஜெர்சி மாடுக்காக நீங்கள் அலைவீங்க. நல்ல கூண்ண ஜெர்சி கிடைக்காது. ஏன்னா பண்ணைகளுக்கு வந்து கூண்ண ஜெர்சிக்காக தான் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு தேடி அலைவீங்க. அதுக்கான ஒரு சூப்பர் மாடு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு. நம்ம இப்படி மாடை வச்சுக்கிட்டு ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் எண்பதாயிரம்லாம் நம்ம சொல்கிறதே கிடையாது. நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு. கறந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு ஈத்துக்கு கறந்துட்டு ஒரு பத்து வருஷ காலம் கழித்து விற்கும் போதும் மாட்டை பொறுத்தவரையில் குறைஞ்சது அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா நெருக்கி விற்கும் சந்தைக்காட்டுக்கு. சரியா? கண்ணுக்குட்டி இந்த இதுக்கே ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கண்டு எடுத்துடலாம் தாராளமாக. கண்டை நம்ம கறந்து முடிச்சுட்டு தூர கொடுக்கும்போது பதினஞ்சுலேருந்து இருபது ரூபாய்க்கு தாராளமாக. ஒரு சம்சாரி நீங்கள் விற்கிறீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்பீங்க. ஒரு நல்ல பண்ணையாளர்களுக்கு மா கண்ணுக்குட்டி எவ்வளோ விற்கணும்னு தெரியும், அவங்க ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்றுருவாங்க. சரியா? அதேமாதிரி ஒரு பாலை பொறுத்தவரையிலையும் ஃபேட் கண்டென்ட்டையும் சரி, இந்த பால் எந்த அளவுக்கு பொங்கி நிற்கின்னு பாருங்கள். இதை இதை பார்த்துட்டு இந்த முறையை கூட நுரைய கூட க கழிச்சிட்டு அப்புறம் வந்து நீங்கள் இதை வந்து பார்த்துக்கிடலாம். அது மாதிரி இப்போ நுரைய வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அந்த பாலை நம்ம எடுத்து காட்டுறோம் பாருங்கள், நுரை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு. இவ்வளோ தான் குறைஞ்சிருக்கு கிட்டத்தட்ட.
அதை பாலையும் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பாலை அளவாக நீங்கள் பார்த்துக்கிடலாம். மாடு எத்தா எவ்வளோ ஹை ஹைட் இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி காம்புகளில் எல்லாமே சுத்தமாக இருக்குது. நாலு காம்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வடுவும் கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் அகலமும் நல்ல அகலம். உங்களுக்கு வந்து பச்சை தீவனம் போட்டு வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் காட்டில் கொஞ்சம் நேரம் காலை காலை நேரத்தில் கெட்டி மேய்ச்சி வீட்டுக்கு கொண்டாடுறவங்களா இருந்தாலும் சரி தான், இந்த மாடை விரும்பி எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாடுகளை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய ப்ரீடு. நோய் எதிர்ப்பு சக்திகள் சூப்பராக இருக்கும் மாட்டில். நோய் தாக்கங்கள் அவ்வளோ சீக்கிரம் இப்படி மாடுகளுக்கு வராது. அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் கிர்ரு மோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால் லட்சம், ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் மாடு வாங்கிக்கிட்டு இருந்தீங்க. நம்ம பண்ணையில் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கொடுங்க, தொண்ணூத்தையாயிரம் கொடுங்க, தொண்ணூறாயிரம் கொடுங்க, எண்பத்தஞ்சு ரூபா கொடுங்கலாம் நம்ம மாடுகளை விற்றது கிடையாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் நாற்பது ரூபாலேருந்து மாடுகள் ஸ்டார்ட் ஆகும். அது இந்த நாற்பது ரூபா மாடுகள் வந்து உடனே விற்று போயிடும். அதனால் எந்த கஸ்டமர் ஃபோன் அடித்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு மேலே மாடு இருக்குங்கன்னு சொல்லிடுறோம். ஐம்பது ரூபாயில் இருந்து பெரும்பாலும் ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு வரைக்கும் மாடுகள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சில மாடுகள் ரொம்ப பெரும் மாடாக இருக்கும், அந்த மாடுகள் ஒரு எண்பது ரூபா அனுசரித்து வரும். மற்றபடி நம்ம பண்ணையில் பெரும்பாலும் ஏழு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்குள்ள மாடுகள் இருக்கும். நல்ல மாடுகளாக இருக்கும். நல்ல மாடுகளாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். எடுக்கிறத பொறுத்தவரையில் ஒரு சில மாடுகள் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு உள்பட வரும். அதுவும் எழுபத்தஞ்சி, எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு அந்த கணக்கில் ஒன்று ரெண்டு மாடுகள் வரும். அது மாதிரி நல்ல மாடுகள் மட்டும்தான் நம்ம பண்ணையில் இருக்கும். எல்லா மாடுக்கும் உண்ணி ஊசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காணுக்காக தடுப்பூசி போட்டிருக்கோம்.